Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி:
வாங்கும் எருதாங்கு எழாஅமை சாக்காடெழல். இதுக்கான பொருள் செய்யாததற்கு பரிசு. ஆற்ற வினை செய்தார் நிற்ப பலவுரைத்து ஆற்றாதார் வேந்தனை நோவது சேற்றுள் வழாஅமை காத்தூம்பி. வாங்கும் எருதாங்கு எழாஅமை சாக்காடெழல். இதுக்கான பொருளை பார்ப்போம்.
ஒரு எருதானது நல்லா வேலை செய்யுன்ட்டு தான் வாங்குவாங்க. அப்படிப்பட்ட எருது வேலையே செய்யாமல் உட்காந்துருந்தே செத்து போச்சுன்னா அது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு போரில் நல்லா போரிட்டு செஞ்சவங்களாம் அமைதியாக நிற்பாங்க. ஆனால் எதுவுமே செய்யாதவங்க வேந்தன் பரிசு தரலை அப்படின்னு சொல்லி நொந்து கொள்வாங்க.
இதை தான் வாங்கும் எருதாங்கு எழா அமை சாக்காடெழல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான பொருள் செய்யாததற்கு பரிசு.
இது வரைக்கும் பார்த்த பழமொழி ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேற்குத்தேன் காணியின் குத்தே வலிது, பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும், மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல் வலி தீர்த்துவிடல் தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதிவிடல் கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெல்லம் தரும், வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். விரையிற் கருமம் சிதையும் இடராய் விடும். அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல், முதலின்றி வினையில்லை. விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறைப்பார் இல், புகழுடையவரை பழித்தல். விண்டற்கு விண்டல மருந்து நட்பை மறந்தவர். வாழைக்காய் உப்புரைத்தல் இல், மறவர் மாண்பு. வாயுறை புற்கழுத்தில் யாத்துவிடல் இறப்பவரை வருத்துதல். வாடிய கன்னம் பெருங்குதிரை யாப்போல் வேறாகிவிடும் குதிரையும் வள்ளலும்.
வாங்கும் எருதாங்கு எழாஅமை சாக்காடெழல். செய்யாததற்கு பரிசு.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு LEARNING_CORNER-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.